ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
மேலே பஞ்சாட்சரோச்சயம் மந்திரஹ சர்வகாம பலப்பிரதஹ ஓம் மாயை நமஹ. இது 5 அக்ஷரம் கொண்ட அழகான மந்திரம். கீழேந்து ஒரு ஒரு மந்திரமா பார்த்து வந்திருக்கோம். இது ஓம் மாயை நமஹ. மாயை பெரிய பிராட்டியாருக்கு வணக்கம்னு சொல்றோம் இல்லையோ. ராமாய நமஹ, நாராயணாய நமஹ, கோவிந்தாய நமஹ, மாயை நமஹ. மாங்கிறது சப்தம், மாயை நமஹ பஞ்சாட்சரம், 5 அக்ஷரங்களோட கூடின அற்புதமானது. இது ஆர் என் இடத்துல வந்து ஆசிரியித்தாலும் அவர்களுக்கு எல்லா பலன்களையும் அளிக்கிறேன்னு தெரிவித்தாள் லட்சுமி தந்திரத்திலே. மாயை நமஹ. ஸ்ரீர் மாதேவி ஜுஷதாம், ஜுஷதாம் என்னை அனுகிரகிப்பவளாக ஆக்கட்டும், என்னை வந்து அடையட்டும். ஆரவள் தேவி. இது ஒரு முக்கியமான திருநாமம். தேவி தாழ்னா கீழே என்னென்ன பார்த்திருக்கோம் இப்போ? முதல்ல லக்ஷ்மிங்கிறத பத்தி அர்த்தம் பார்த்துட்டோம், ஸ்ரீஹிங்கிறதுக்கு இருக்கிற அர்த்தம் பார்த்திருக்கோம், மாங்கிறதுக்கு இருக்கிற அர்த்தம் பார்த்திருக்கோம். இப்ப தேவிங்கிறது முக்கியமான சப்தம். தேவிங்கிறது யாரு? பகவான் தேவஹா, இவள் தேவி. அவன தேவஹாங்கிறதனுடைய சொல்லுக்கு நிறைய வியுற்பத்தி தெரிவிக்கிறார். திவு கிரீடா, திவு விஜிகீஷா, திவு வியவஹார, திவு தியுதி, திவு ஸ்துதி, திவு மோத, திவு மத, திவு ஸ்வப்ன, திவு காந்தி, திவு கதி என எத்தனையோ வியுற்பத்திகள் இந்த தேவன்கிற சப்தத்துக்குண்டு. ஆக தேவன் பகவான். ஒரு ரெண்டு மூணு மட்டும் பார்ப்போம். திவுனா திவு கிரீடா, பகவான் விளையாடுபவன் தேவன். தேவன் இருந்தாலே விளையாடணுமா? கம்பநாடர் ஆரம்பத்துல தெரிவித்தார், உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிறைவேறுத்தலும் நீங்களும் நீங்களா அழகிலா விளையாட்டுடை யாரவர் தலைவர் அன்னவர் கேசரன் நாங்களே. விளையாட்டுடை தலைவர். தலைவனா இருக்கணும்னா விளையாட்டு இருக்கணும். தலைவன்னா தேவன், விளையாடுறபடியால தேவன். ஆக யார் விளையாட்டு இருந்தாலும் தேவன் சுருட்டர். அடுத்து இவளுக்கு ஏன் தேவின்னு திருநாமம்னா அந்த விளையாட்டை தூண்டி விட்டவளே இவள் தான்னா, அதனால இவதான் தேவி. திவு கிரீடான்னு தாத்து. திவு விஜிகீஷான்னு பார்த்தோம்னா தோற்க பண்ணுகிறான் பகவான் விஜிகீஷா. அவங்கிட்ட தோக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல பகவன் நாராயண அபிமத அனுரூபான்னு இவகிட்ட காலில் விழுந்தான்னா அவங்கிட்ட விழ தேவி விஜிகீஷா. ஆக திவு விஜிகீஷா, அவன் தோற்க பண்ணுகிறான், முன்னாடி இவரிடத்துல தோத்தி ஆகணும். அடுத்தது வியவஹார, திவு வியவஹார. விவகாரம் பண்றதுன்னா படைத்தல், காத்தல், அழித்தல். அவன் தேவன் படைக்கிறான், காக்கிறான், அழிக்கிறான். இவள் தேவி, அதை தூண்டுவிப்பவளாக இருக்கிறாள். இப்படி பார்த்தோம்னா நிறைய வியுற்பத்தி தெரிவிக்கிறார். ஆக தேவி ஸ்ரீயன் தேவி முபக்வயே ஸ்ரீர்மா தேவி ஜுஷதாம். ஆழ்வார் சாதிக்கிறார் தானு, உலகம் உலகிறந்த ஊழியும் ஒன்கள் விலகு கருங்கடலும் வெற்பும் உலகிலில் செந்தியும் மாருதமும் வானும் திருமால் தன் புந்திலாய புணர்ப்பு. திருமால் தன் புந்திலாய புணர்ப்புன்னா இந்த ஜெகத் சிருஷ்டி அத்தனையும் திருமாலாலே செய்யப்படுகிறது, பிராட்டியினுடைய அனுகிரக விசேஷத்தாலே என்று சாதித்தார். அது தேவி வடிவாயினின் வலபார்கினில் வாழ்கின்ற மங்கை. இந்த பெரிய பிராட்டியார் இங்கதான் இருக்கார். ஆழ்வார் நம்ம ஆழ்வார் சாதிக்கிறார், திகழ்கின்ற திருமார்பில் திருமங்க தன்னோடும் திகழ்கின்ற திருமாலார். திகழ்கின்ற திருமார்பு, அபாரமா ஒளி படைத்திருக்கிற திருமார்பு. திருமகளார் திருமங்க தன்னோடும், திருமங்கைங்கிறவர் பெரிய பிராட்டியார், அதோட கூட திகழ்கின்ற திருமாலார், ஒளிவிடுகின்ற பகவான். ஏன்னா இத காந்தி, திவு காந்தின்னு ஜாத்துவல்யா, எல்லா இடத்திலையும் ஒளிவிடுகிறான் பகவான், இவள் ஒளிவிடுபவள். அதுக்கு அர்த்தம் திவு ஸ்துதின்னு தாத்து. ஸ்தோத்திரம் பண்ணணும்னா பகவானத்தான் ஸ்தோத்திரம் பண்ணணும். அதே போல ஸ்தோத்திரம் பண்ணணும்னா பிராட்டியத்தான் பண்ணணும். ஏன்னா ஆழ்வார் தெரிவித்தார், ஓதுவார் ஓத்தெல்லாம் எவ்வுலகத்தெவ்வவையும் சாதுவாய் நின் புகழின் தகையல்லால் பிரிதில்லை மாதுவாழ் மார்பினாய். ஆழ்வார் ஜாகிரதையா பாசுரத்தில் வைத்தார். எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்றா வேதத்தாலேன்னு ஒன்னத்தான், இந்த ஒன்னத்தான்னு சொல்றத மாதுவாழ் மாழ்வினாய்னுட்டார். மாதுங்கிற ஸ்ரீதேவி நாச்சியார் வார்கிட மார்பு படைத்தவனே வேதங்கள் எல்லாம் ஒன்னத்தாம் ஸ்தோத்திரம் பண்ணுகின்றன. ஆக இந்த தாத்துவை பார்த்தோம்னா கடைசியா தேவி ஒரு அர்த்தம் தெரிவித்தார். த அவ தேவி, தான ததாதி கொடுக்கிறாள், அவ ரக்ஷணே ரட்சிக்கிறாள், கொடுத்து ரட்சிக்கிறாள். எதை? சகல காமங்களையும் கொடுக்கிறாள், சகல கர்மங்களையும் ரட்சிக்கிறாள். இவன் பண்ற கர்மத்தெல்லாம் ரட்சிக்கிறாளாம், அவ ரக்ஷணே தாது. இவன் கேட்கிற காமத்தெல்லாம் கொடுக்கிறாளாம், ததாதி தாது த ததாதி. ஆக த அவ தேவி என்று சேர்த்து தேவிங்கிற திருநாமம் வந்தது. ஸ்ரீர்மா தேவி ஜுஷதாம் ஓம் தேவ்யை நமஹா என்பது கடைசி மந்திரமாக மூணாவது ஸ்லோகத்திலே காட்டப்பட்டது. ஆக இதுல பார்த்தோம்னா பிராட்டியாருடைய வைபவம் எல்லாத்தையும் தெரிவிக்கிறார். கீழே பார்த்திருக்கோம், தாம் மகாவ ஜாதவேதோ லட்சுமி மனகாமினி எஸ்யாம் ஹிரண்யம் விந்தேயம் காமஸ்யம் புருஷானஹம் அஸ்வபூர்வாம் ரதமத்யாம் ஹஸ்திநாத பிரபோதினீம் ஸ்ரீயந்தேவி முபக்வயே ஸ்ரீர்மாதேவி ஜுஷதாம். மூணாவது மந்திரத்தோட முடியறது. அதுக்கு மேல நாலாவது பார்த்தோம்னா தாம் சோஸ்மிதாம் ஹிரண்ய பிராகாராம் ஆர்திரான் ஜலந்தீம் திருப்தாம் தர்ப்பயந்தீம் பத்மேஸ்திதாம் பத்மவர்ணாம் சுவாமி போக துவாம் இக உபக்வயே ஸ்ரீயம். இந்த இடத்திலே உன்னை அழைக்கிறேன், தேவரீர் அவசியம் வந்திருந்து என்னை அனுகிரகிக்கணும். உபக்வயே ஸ்ரீயான உன்னை அழைக்கிறேன். நீ எப்படி இருக்காய்? காம் சோஸ்மிதாம் ஹிரண்ய பிராகாராம் ஆர்திராம் ஜுவலந்தீம் திருப்தாம் தர்ப்பயந்தீம் பத்மேஸ்திதாம் பத்மவர்ணாம் தாம் துவாம் இக உபக்வயே ஸ்ரீயம். உன்னை இப்படி கூப்பிடுகிறேன். ஒரு 8-9 வைபவங்களை இந்த இடத்துல தானே தெரிவிக்கிறார். ஒன்னொன்னு ஒரு ஒரு பெருமை பிராட்டி குறைக்க வந்தது. முதல் பெருமை காம், ஆங்கிலம் இல்லை தமிழ்ல சொல்றேன். காம் சோஸ்மிதாம் ஹிரண்ய பிராகாராம் ஆர்திரான் ஜுவலந்தின்னா உண்மை. அந்த ஆங்கில சொல்லுக்கு இருக்கிற அர்த்தம் அவதான். ஏன்னா அவதான் அப்படி இருக்கா, இவர் தான் கொதிச்சுட்டே இருக்காரு. அவ இருக்கிறதுனாலதான் இங்க முதல்ல சொல்லி தாம் சோஸ்மிதாம் ஹிரண்ய பிராகாராம் முதல்ல அர்த்தம் தெரிவிக்கிறார். கை சப்தேன்னு தாத்து, சப்திக்கிறாள் பெரிய பிராட்டியார். காம் அவளை தானும் அழைக்கிறேன்னு. காம்ங்கிறது இந்த இடத்துல இரண்டாவது வேற்றுமை உருபு த்விதீயா விபக்தியில வந்திருக்கு. சப்தத்தை பார்த்தோம்னா கா, அது கான்னு வச்சுட்டே ஒரு அர்த்தம் சொல்ல போறார். கான்னா எவள் எவள்னு அர்த்தமா. காம்னா உலகம் முழுக்க எங்கே எங்கே எவள் எவள்னு தேடிட்டு போயிட்டு இருக்கு இல்லையோ, அதனால காம்னு ஒரு அபிப்பிராயம் சாதிக்கிறார். ஆக முதல் அர்த்தம் கை சப்தே தாத்து, சப்திக்கிறாள் பெரிய பிராட்டியார். அது என்ன சப்திக்கிறது? சத்தம் போட்டுட்டே இருப்படா. ஓ, பெண்கள்லாம் சத்தம் போட்டுட்டே இருப்பான்னு சொல்றா போட்டுருக்கு.
ஐயோ, அது அர்த்தம் இல்லைன்னா இவ சத்தம் போடுறத பத்தி என்ன சொல்றாள்னா, வேதங்கள் இவளை பத்தி சத்தம் போட்டுண்டே இருக்கும்னு அர்த்தம். இவள் சப்தம் எடுக்கிறாள்ங்கிற பொருள் என்ன, வேதங்கள் அத்தனை இவளை பத்தி தான் பேசிட்டே இருக்கும் இல்லையோ, அதனால சப்தம் இருக்காள்னு சொல்லிட்டு ஒரு அர்த்தம். ரெண்டாவது க சுகத்தை குறிக்குமா, பகவானோட சேர்ந்திருந்தால் சுகம், பிரிந்திருந்தால் துக்கம் என்ன இருக்கா இல்லையா, அதனால காம் சோஸ்மிதாம், அவனோட சேர்ந்தே தானே சுகத்தை தெரிவிக்கிறார். சொல்லிட்டு பிரியாது சீதா ராமஸ்ய தாரா பித்திருக்கிருதா இவ, தாரம் தான ராமன் எனக்கு கொடுத்திருக்கான் பர்த்தாவாக, எங்க மாமனார் பார்த்து பண்ணி வச்ச கல்யாணம் என்ன முதல் பெருமையா சீதைக்கு, அந்த பெருமையான குணங்களாலேயே வளர்ந்துட்டே இருக்காள், பகவானுக்கு பிரீத்தியை ஏற்படுத்துகிறாள். அதனால சப்தேங்கிற தாத்துவை கொண்டு சொன்னார். அடுத்தது சுகரூபையாக இருப்பவள்னு சொன்னார். மூணாவது கீழே என்ன பண்ணின கா எவள், எங்கே எங்கே எவள் எவள்னு தேடிட்டு இருக்கே சாஸ்திரம் அத்தனையும், அதக்கான்னு தெரிவித்தார். அடுத்த அழகான பொருள் கைதி பிரம்மணோ நாம, க என்பது பிரம்மாவை குறிக்கும், பிரம்மான நான்முக கடவுள். பிரம்மம் அப்படின்னா பரபிரம்மம் பரமாத்மான்னு அர்த்தம். பிரம்மா அப்படின்னா நான்முக கடவுள், ரெண்டு பேரும் நேர் வேற. பிரம்மங்கிறதையும் பிரம்மாங்கிறதையும் ஒண்ணுன்னே நினைச்சு கூடாது. பிரம்மா நான்முக கடவுள், பிரம்மம் நபும்சகலிங்கம் பரபிரம்மம் பரமாத்மா பகவான். என்ன சொல்றார்? காம், காம்னா கைதி பிரம்மணோ நாம, கானா பிரம்மாவை குறிக்கும். இவ என்ன பண்றாளாம், அந்த பிரம்மாவுக்குள்ள இருந்துட்டு அவரை வேதத்தை சொல்ல வச்சு சொல்ல வச்சு சிருஷ்டிக்க பண்றாள் இல்லையா, காம். அதனாலதான் அவளுக்கு அந்த திருநாமத்தை கொடுத்து சாஸ்திரம் அர்த்தம் காட்டினார். அதுக்கு மேல மத்தொன்னு தெரிவித்தார், காம்ங்கிறதுனாலே வைபவம், அரண் அயனன உலகழி தமைத்து உளனே, பகவான் சிருஷ்டிக்கிறான் படைக்கிறான் அத்தனைக்கு இந்த பிரம்மாவுக்குள்ள தான் இருக்காளோ இல்லையோ, தனி சொல்றா நாமரூபஞ்ச பூதானாம் கிருத்தியானாஞ்ச பிரபஞ்சனம் வேத சப்தேபிய ஏவாதோ தேவாதீனாம் சகாரசா. பகவானே வேத சப்தங்களை விரித்தான், பெரிய பிராட்டியாருக்காக ஆக்கி வைத்தான். சொல்றது அற்புதமான அபிப்பிராயம். ஆக எல்லா பெயர்களும் அவளை சொல்லுகின்றன, வேதத்தில் இருக்கிற சொற்கள் எல்லாம் அவளை குறித்து சப்திக்கின்றன. காம்கிறத தெரிவித்தார். அடுத்த சந்தேகம் வந்துருது, இப்படி வேதங்கள் எல்லாம் அவளைத்தான் சொல்றதுன்னா அவ்வளவு வைபவம் அவளுக்கு உண்டானா அப்படின்னு கேட்டார். அதுக்கு சமாதானம் இனி வர்ற ஓரொரு திருநாமத்துக்கும் ஒரு கேள்வி வரும், அதுக்கு சமாதானமா அடுத்த சப்தம் வரும். இப்ப முதல்ல காம் ரொம்ப பெருமை, வேத சப்தங்களாலே சொல்லப்படுபவள்னார். ஐயோ, அவ்வளவு பெருமையானார். சோஸ்மிதாம், இந்த சோஸ்மிதாம்ங்கிறது சப்தம் வியுற்பத்தி ரொம்ப அழகா சொல்லியிருக்கார் பெரியவர். சோஸ்மிதாம்னு என்ன ஆச்சா, ஊத்து, பகவானுக்கு ஒரு திருநாமம் ஊத்துன்னு இருக்கும் இல்லையோ, தத்தேதா கப்பியாசம் புண்டரீகம் ஏவ மக்ஷிணி தஸ்ய உதிதி நாம. சாஸ்திரம் சொல்லிட்டு ஏஷோந்தராதித்யே ஹிரண்மய புருஷா ஹிரண்யஸ்பஸ்ரு ஹிரண்யகேஷா ஆப்ரணகாத்து சர்வையேவ சுவர்ணா தஸ்யதா கப்பியாசம் புண்டரீகம் ஏவ மக்ஷிணி தஸ்ய உதிதி நாம. பகவானுக்கு ஊத்து ஊத்து என்னொரு திருநாமம். நம்மாழ்வார் அந்த ஒரு திருநாமத்தின் அர்த்தத்தை சொல்லத்தான் 1102 பாடினார்னு சொல்லுவார்கள். ஒரே திருநாமம் பகவானுக்கு ஊத்து என்னொரு பேர், அந்த பேருடைய அர்த்தத்தை சொல்லத்தான் 1102. எப்படி பார்த்தா தெரியும்னா, உயர்வர உயர்நலம் உடையவன் பாட்டு ஆரம்பம், பிறந்தார் உயர்ந்தே பாட்டு முடிவு. ஊல ஆரம்பிச்சார், தால முடிச்சார். சேர்த்தா உது ஆத்யந்தங்கள்னு சொல்லுவா. முதலையும் முடிவையும் சேர்த்து பார்த்தா உத்துன்னு திருநாம வருதா? அதை விரிக்கிறதுக்கு தான் நம்மாழ்வாருடைய பாசுரம். ஆக உதித்தி நாம உத்துனா பகவான். அடுத்து அந்த பகவானுடைய பெருமை இருக்கு இல்லையா, அஸ்மிதா. உத்து கூட்டல் அஸ்மிதா. இந்த உத்தையும் அஸ்மிதாவையும் கூட்டா என்ன ஆயிடும்? சேக்கச்ச ஆகாரம் லோபம் கீழே விழுந்துரும். விழுந்துருதுன்னா உத்ஸ்மிதா. உத்து பகவான், அஸ்மிதா பெருமை, உத்ஸ்மிதான் ஆகும். மறுபடியும் தகாரம் விழுந்துரும். தகாரம் விழுந்ததுன்னா உஸ்மிதான் ஆகும். உத்ஸ்மிதா ஏற்கனவே தகாரம் விழுந்து உஸ்மிதான் ஆகும். அடுத்து சொன்னார் உஸ்மிதையா சக வர்த்ததேதி தானும் சோஸ்மிதாம். உஸ்மிதையா சக பெருமானுடைய பெருமை, அந்த பெருமைக்கே தான் காரணமாக இருக்கிறபடியாலே சோஸ்மிதா. ஆக உத்து அஸ்மிதா, ஆ விழுந்து உத்ஸ்மிதா, இத்து விழுந்து உஸ்மிதா, உஸ்மிதையோட சேர்ந்தே இருந்து காரணமா இருக்கிறபடியால சோஸ்மிதா. ஆக சோஸ்மிதானா அவன் பெருமைக்கு காரணம். இது இப்படியே சொல்லிட்டு போயிருக்கான்னு சொல்றது காதுல விழருது. இது இத்தனை பாட்டு பாடுறதை விட இது பெருமைக்கு காரணம்னு சொல்லிட்டு போனா அதான் 5 நாளா கேட்டு இருக்குமே, இது இப்ப புரிஞ்சு படாதா? இதனால சப்தம் என்ன சொல்றது? சோஸ்மிதா. சோஸ்மிதான அவன் பெருமைகளுக்கெல்லாம் இவள் தான் காரணபூதையாக இருக்கிறாள். தாம் சோஸ்மிதாம், பகவானுக்கு பரபிரம்மமாக இருக்கும் தன்மை. தேவகா தேவத்துவம் அஷ்ணுதேனது சாஸ்திரம். இவளாலதான் தேவனே தெய்வத்தன்மை அடைகிறானாம். அவ்வளவு பெருமை கொடுக்கிறாள். தான் ஒரு இடத்துல ஆழ்வார் தெரிவித்தார், பெருந்தேவி தேரணிந்த அயோத்தியர்கோன் பெருந்தேவி கேட்டருளாயின்னு பாசுரம். தேரணிந்த அயோத்தியர்கோன் ராமன், இது தசரதன் அர்த்தம் இல்லை. தேரணிந்த அயோத்தியர்கோன் ராமன், ராமன் பெருந்தேவி கேட்டருளாய். பெருந்தேவினா பெரிய தேவி கேளுன்னு சொன்னார். வியாக்கியாதா சந்தேகம் வந்தது, சிறிய தேவி இருந்தா தானே பெருந்தேவின்னு சொல்லணும். ஒரு சிறிய தேவி இருந்தா பெருந்தேவின்னு சொல்லலாம். கண்ணனுக்கு நியாயம், ருக்மிணின்னு சொல்றோம், சத்யபாமின்னு சொல்றோம், நப்பின்னு சொல்றோம். ராமனுக்கு இருக்கிறதே ஒரே தேவினா இவர் எதுக்கு பெருந்தேவி கேட்டுருளாங்கிறார்? சந்தேகம் வந்து போல் இருக்கே. ஆறு ராமனுக்கு இப்ப சிறிய தேவி கேட்டுட்டார். சமாதானம், ஐயோ சிறிய தேவி இருக்கிறதுனால பெருந்தேவின்னு சொல்ல வரல. சரி, ஏன் பெருந்தேவி தெரியுமா? ராமனுடைய பெருமைக்கு தக்க தேவி பெருந்தேவி ஒரு அர்த்தம் சொன்னார். ரெண்டாவது அபிப்பிராயம் காட்டினார், அது கூட பெரிய விஷயம் இல்லைன்னா ராமனுக்கே பெருமையை கொடுக்கும் தேவி பெருந்தேவி. அவனுக்கு பெருமையை கொடுக்கிறாள் பெரிய பிராட்டியார், அதனால பெருந்தேவி கேட்டுருளாய். சிறிய தேவின்னு ஆரோத்தரை தேடிட்டு போவேண்டாம், அதெல்லாம் இல்ல ராமாவதாரத்திலே கிருஷ்ணாவதாரத்துலதான் அதெல்லாம் உண்டு. தான் பெரியவர் ரொம்ப அழகா தெரிவித்தார். தானா எல்லாமே ரெண்டு, ஏகதர ஜன்மனி கிருஷ்ணபாவே துவே மாதரௌச்ச பிதரௌச்ச குலே அபித்வே. கண்ணனுக்கு எல்லாமே ரெண்டு, ராமனுக்கு அத்தனை ஒண்ணு. கண்ணனுக்கு எங்க பார்த்தாலும் பிறந்த இடம் ஒண்ணு, புக்க இடம் ஒண்ணு, பிறந்த தாய் தாப்பனார் வேறே, புகுந்த தாய் தாப்பனார் வேறே, புகுந்த குலம் வேறே, பிறந்த குலம் வேறே, புகுந்த குலம் வேறே, இங்க கல்யாணம் வேறே, அங்க கல்யாணம் வேறே, இதெல்லாம் ரெண்டா இருந்து ஆச்சரியம் இல்ல. சொல்லும் ரெண்டு.
அதியான ஒன்னா சொல்லப்படாதா? ஏதான ஒரு பேச்சு பேசினா தேவையில்லை, எல்லாமே ரெண்டு பேச்சுன்னா. மாலாய் பிறந்த நம்பியை மாலை செய்யும் மணாளனை ஏலா பொய்குளரைப்பானை இங்கே போத கண்டீரே. ஏலா பொய்குளரைப்பான் கண்ணன், எல்லாமே ரெண்டு கண்ணனுக்கு. ராமனுக்கு ராமோத்திர் அபிபாஷத்தே, ரெண்டாவது பேச்சே கிடையாதே. ஆக ரெண்டு கிடையாது ராமனுக்கு, எல்லாமே ஒண்ணுதான். பின்ன ஏன் பெருந்தேவின்னு சொல்றார் சீதைன்னா? பெருமையை கொடுக்கிறாள், பெருமைக்கு தகுந்தவள் பெருந்தேவி. அந்த பெருமையை கொடுக்கறதா சோஸ்மிதா. தாம் சோஸ்மிதாம், அவ்வளவு பெருமை அவளுக்கு உண்டு. அடுத்து சொல்லிட்டு ஹிரண்ய பிராகாராம், தாம் சோஸ்மிதாம், பெருமை படைத்தவளாம் பிராட்டியார். சாஸ்திரம் தானே சொல்லிட்டு உதிதி பிரம்மணோ நாம விகஸ்தி தஸ்ய ஸ்மிதா மை ஆந்த விகஸ்திஸ்தா சோஸ்மிதாம் மாம் ததோ விது சப்தாட்சரோச்சயம் மந்திரஹ விகஸ்திம் பூயதீம் விகஸ்திம் பூயதீம் வகேத். தானும் சப்தாட்சரம், சப்தாட்சரம் வந்து ஓம் சோஸ்மிதாயை நமஹ.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறைப்பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.